கவனச்சிதறல் அப்படிங்கிறது எல்லோர்ட்டையும் இருக்கிற ஒரு பழக்கமாக இப்போ மாறிடுச்சு. ஃபோக்கஸே இருக்கிறதில்ல. ஃபோக்கஸோட இம்பார்ட்டன்ஸை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக இந்த கதையை கேளுங்க. ஒரு கருவுற்ற மான் தன் குட்டியை போடும் அந்த நாள் வந்தது. அந்த நாள் ஒரு அடர்ந்த புல்வெளியை கண்டது. அதன் அருகே ஒரு பெரிய ஆறும் இருந்தது. இதுவே சரியான இடம், அங்கு போய் குட்டி போடலாம் என்று அங்கு சென்றது. அப்போது கருமேகங்கள் சூழ்ந்தன. மின்னலும் இடியும் மாறி மாறி இசைக்க ஆரம்பித்தன. மான் தன் இடப்பக்கம் பார்த்தது. அங்கே ஒரு வேடன் தன் அம்பை மானை நோக்கி குறிபார்த்து நின்று கொண்டிருந்தான். மானின் வலப்பக்கமோ ரொம்ப பசியில ஒரு புலி மானை நோக்கி வந்து கொண்டிருந்தது. பாவம், இது இருக்கிற சூழ்நிலையில என்ன செய்யும்? அதற்கு வலியும் வந்துவிட்டது. மேலும் காட்டு தீயும் மறுபக்கம் எரிய ஆரம்பித்தது. என்ன நடக்கும்? மான் பிழைக்குமா? குட்டி போடுமா? குட்டியும் பிழைக்குமா? இல்லை காட்டுத்தீ எல்லாவற்றையும் அழித்து விடுமா? ஒருவேளை வேடனின் அம்புக்கு இரையாகுமா? புலியின் பசிக்கு உணவாகுமா? மான் நடுவில், தீ ஒரு புறமும், பொங்கும் காட்டாறு மறுபுறமும், மற்ற இருவரும் எதிர் எதிர் புறமும். மான் என்ன செய்யும்? ஆனால் மான் முதலில் தன் கவனம் முழுவதையும் குட்டியை ஈனுவதிலேயே செலுத்தியது. ஒரு உயிரை விதைப்பதிலேயே தன் கவனம் இருக்க மற்ற சூழல் எதுவும் அதன் கண்ணுக்கு தெரியவில்லை. அப்போது நடந்த நிகழ்வுகள்தான் அதிசயம். மின்னல் தாக்கியதால் வேடன் கண் இழந்தான். எய்தப்பட்ட அம்பு புலியை தாக்கி புலி இறக்கிறது. அப்போது மழை பெய்ய காட்டு தீயும் அணைந்து விடுகிறது. அந்த மான் அழகான குட்டி மானை பெற்றெடுக்கிறது. நம் வாழ்விலும் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் நிறைய வந்திருக்கிறது, வரும். அச்சூழலில் பல எதிர்மறை சிந்தனைகள் நம்மை சுற்றி நின்று அச்சுறுத்தும். சில எண்ணங்களின் பலம் நம்மை வீழ்த்தி அவை வெற்றி பெற்று நம்மை வெற்றிடமாக்கும். நாம் இந்த மானிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அந்த மானின் முக்கியத்துவம் முழுவதும் குட்டியை பெற்றெடுப்பதிலேயே இருந்தது. மற்ற எதுவும் அதன் கண்களுக்கு புலப்படவில்லை. மற்ற எதுவும் அதன் கைகளிலும் இல்லை. மற்றவற்றிற்கு அது கவனம் கொடுத்து இருந்தால் அந்த பயத்திலேயே குட்டியும் மானும் மடிந்திருக்கும். வாழ்வில் ஒரு பெரும் புயலில் எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் செலுத்தி மற்றதை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். அவர் எப்போதும் எதிலும் நம்மை கைவிட மாட்டார். இறைவன் தூங்குவதும் இல்லை, துயரப்படுத்துபவரும் இல்லை. உன் செயலில் மட்டும் நீ கவனம் செலுத்து, மற்றவை தானே நடக்கும். நன்றி, வணக்கம்.